எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இந்த யூடியூப் வழியாக பார்க்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அநேக சமாதான சந்தோஷங்களை தருவாராக. நிறைய பேர் பார்க்குறீங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா லைக் பண்ணணும், அப்புறம் கமெண்ட் பண்ணணும், சரிங்களா? அப்போ தான் அநேக பேருக்கு போகும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கு அனுப்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கி இந்த யோபு புஸ்தகத்தில் 33ஆம் அதிகாரத்தில் எலிகு என்ற ஒரு நபரை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அவர் யோபு இடத்துல பேசின சில இன்ன வரைக்கும் நடக்கிற ஒரு காரியத்தை குறித்து அவர் அழகாக ரொம்ப அருமையாக அவர் வந்து அந்த யோபிடத்தில் பேசுகிறார். அதை தான் நம்ம நாளையில் பார்க்க போகிறோம். ஆமென். அவர் தம்முடைய செயல்கள் எல்லாவற்றையும் குறித்து காரணம் சொல்லவில்லை என்று நீர் அவரோடு ஏன் வழக்காடுகிறீர் அப்படின்னு கேட்குறார். யோபிடத்தில் கேட்குறார். நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப பாருங்க, அதுதான் சொல்கிறாரு. இதோ என்னில் அவர் குற்றம் பிடிக்க பார்க்கிறார், என்னை தமக்கு சத்ருவாக எண்ணி கொள்ளுகிறார். அவர் என் கால்களை தொழுவத்திலே மாட்டி என் நடைகள் எல்லாம் காவல்படுத்துகிறார் என்று சொன்னீர். இதிலே நீர் நீதி உள்ளவர் அல்லவென்று உமக்கு பிரதியுத்தரமாக சொல்லுகிறேன். மனுஷனை பார்க்கிலும் தேவன் பெரியவராயிருக்கிறார். என்ன சொல்ல வராருன்னா, 8லேருந்து படித்தோம்னா அவர் பாருங்க, இதிலே கூட பாருங்க, சோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் உன் வார்த்தைகளின் சத்தம் என்னவென்றால், நான் மீறுதல் இல்லாத சுத்தன், நான் குற்றமற்றவன், என்னில் அக்கிரமம் இல்லை. இதோ என்னில் அவர் குற்றம் பிடிக்க பார்க்கிறார் என்று நீ சொல்லுகிறீரே, அதை நான் கேட்டேன், உன் சத்தத்தை நான் கேட்டேன், அதனால் நான் என்ன பண்ணுறேன், நான் பேசுகிறவனிடத்துல அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறார். இதில் நீ நீதி உள்ளவர் அல்லவென்று உமக்கு பிரதியுத்தரமாக சொல்லுகிறேன். நீ ரொம்ப நல்லவன் நல்லவன் சொல்லுகிறேன், நீ நல்லவன் இல்லை அப்படின்னு நான் சொல்லுகிறேன். மனுஷனை பார்க்கிலும் தேவன் பெரியவராயிருக்கிறார். அவர் தம்முடைய செயல்களை எல்லாவற்றையும் குறித்து காரணம் சொல்லவில்லை என்று நீர் அவரோட ஏன் வழக்காடுகிற அப்படின்னு கேட்குறார். ரொம்ப அருமையாக பேசியிருப்பார் அந்த எலிகுன்றவர். பாருங்க பிரியமானவர்களே, அவர் சொல்கிறாரு, தேவன் ஒரு விசை சொல்லுகிற காரியத்தை இரண்டாம் விசை பார்த்து திருத்துகிறவர் அல்லவே.
ஒரு தேவன் ஒரு விசை சொல்லி இருக்கிற காரியத்தை இரண்டாம் விசை பார்த்து திருத்துகிறவர்கள். ஒரு வாட்டி சொல்லிட்டார்னா, ஒரு விசை சொல்லி இருக்கிற காரியத்தை இரண்டாம் விசை என்ன பண்ண மாட்டார், பார்த்து திருத்துகிறவர் அல்ல. ஒரு வாட்டி சொல்லிட்டாருன்னா அது என்ன பண்ணும், செய்வார். திருப்பி ரெண்டாவது என்ன பண்ண மாட்டார், திருத்த மாட்டார். அவர் உனக்கு ஒரு வேளை சொல்லி இருக்கலான்ற பற்றி அவர் என்ன பண்ணுறாரு, சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க. கனநித்திரை மனுஷன் மேல் இறங்கி அவர்கள் படுகுழியின் மேல் அயர்ந்த நித்திரை மன்னிக்கவும், படுக்கையின் மேல் அயர்ந்திருக்கையில் அவர் ராக்காலத்து தரிசனமான சொப்பனத்திலே மனுஷனுடைய செவிக்கு தாம் செய்யும் காரியத்தை வெளிப்படுத்தி. அவர் ராக்காலத்து தரிசனமான சொப்பனத்திலே மனுஷனுடைய செவிக்கு தாம் செய்யும் காரியத்தை வெளிப்படுத்தி அதை அவர்களுக்கு வரும் தண்டனையினாலே முத்திரை போட்டு. மகனே மகளே, நீ இதை திருத்திக்கோ, இதை நீ சரி பண்ணிக்கோ, உனக்கு இப்படி ஒரு காரியம், ஒரு பலவீனம் வருகிறது, உன் பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு காரியம் வருது, ரொம்ப கவனமாயிரு, ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி கனவு மூலியமா தரிசனத்தின் மூலியமா கடவுள் நமக்கு என்ன பண்ணுறாரு, வெளிப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, இதில் நான் சொல்லணும்னா ஏகப்பட்டது இருக்கிறது, ஏகப்பட்டது இருக்கிறது. பாருங்கள், எங்கள் சித்தி வந்து ஒரு இடத்துல இருக்காங்க, அவங்க ஒரு ஆசிரமத்தில் இருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அவங்க ஒரு சில பிரச்சனைகள் நாங்கள் நடக்குது. அப்போ அவங்களுக்காக எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் ஐயோ ஆண்டவரே, என்ன இப்போ இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு மனசுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க பாருங்கள், அவங்க கதவுக்கு சந்தில் போட்டு அவங்கள நறுக்கிறாங்க. அப்படி ஒரு கனவு. உடனே ஆண்டவரே, அவங்க அப்படிலாம் கஷ்டப்படக்கூடாதுப்பா, அவங்க யாருமே வச்சிருக்க முடியல, அவங்கள வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் காப்பாற்றுங்க சுவாமின்னு சொல்லி நான் என்ன பண்ணுறேன்னா ரொம்ப ஜெபிக்க ஆரம்பித்தேன். பாருங்கள், நான் நிறைய விஷயங்கள் நான் சொல்லிட்டு போகலாம். என் பிள்ளைங்களுக்கு சில காரியம் நடக்கிறதா ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். அதுக்காக ரொம்ப அழுது ஜெபிக்கிறேன், ஆண்டவரே காப்பாற்றுங்கப்பா. பலவீனப்படுகிற அவைங்களை நான் பார்க்கிறேன், ரொம்ப அழுகுறேன், ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உடனடியாக ஒரு ஆறுதல் சொல்லி நம்மளை திடப்படுத்துகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் அவரோட பிள்ளைகளாக இருப்போமானால் நமக்கு சொப்பனத்தின் மூலியம் தரிசனத்தின் மூலியமாக நமக்கு என்ன பண்ணுறாரு, சில காரியங்களை வெளிப்படுத்துகிறார்.
அதை அவர்களுக்கு வரும் தண்டனையினாலே முத்திரை போட்டு மனுஷன் தன்னுடைய செய்கையை விட்டு நீங்கவும் மனுஷனுடைய பெருமை அடங்கும் செய்கிறார். இந்த பெருமையிலேயே இருக்கும் பொழுது நமக்கு சில அந்த பெருமையை அடக்க நம்மளை என்ன பண்ணுறாரு, கொட்டும்படியான சில கனவுகளை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதை நம்ம திருத்தி கொள்ளும் பொழுது நம்ம ஆத்துமா எப்படி இருக்குமா? ஜீவனாக இருக்குமா. இவ்விதமாக அவன் ஆத்துமாவை படுகுழிக்கும் அவன் ஜீவனை பட்டய வெட்டுக்கும் தப்புவிக்கிறார். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தையை அவர் சொல்கிறார் பாருங்க. அவன் இது நம்ம திருத்தி கொள்ளும் பொழுது, நமக்கு ஒன்று வெளிப்படுத்தும் பொழுது, நம்ம அதில் திருத்தி கொள்ளும் பொழுது நம்ம எப்படி ஏறுமா, வெட்டுக்கு தப்பி வைக்கிறவர்களாக இருக்கிறோமாம். அவன் ஜீவனை பட்டய வெட்டுக்கும் தப்பி வைக்கிறார். அவன் ஆத்துமாவை படுகுழிக்கும் அவன் ஜீவனை பட்டய வெட்டுக்கும் தப்பி வைக்கிறாராம். அது மாத்திரம் இல்லை, இங்கே பாருங்க, இதோ தேவன் மனுஷனுடைய ஆத்மாவை படுகுழிக்கு விலக்குகிறதற்கும் அவனை ஜீவனுள்ளோரின் வெளிச்சத்திலே பிரகாசிப்பிக்கிறதற்கும் அவர் இவைகளை எல்லாம் அவனிடத்தில் பல முறை நடப்பிக்கிறார். யோபே, யோபே, நீர் கவனித்து என் சொல்லை கேளும், நான் பேசப்போகிறேன், நீ மௌனமாயிரும். எவ்வளோ அழகான ஒரு விளக்கம் அவர் இந்த எலிகு பேசுகிறார் பாருங்க. பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில கூட, நம்ம ஊழியங்களில், நம் குடும்பத்தில் நமக்கே சில காரியங்கள் வெளிப்படுத்துகிறார். அது அழகாக தெளிவாக வெளிப்படுத்தி நமக்கு என்ன பண்ணுறாருன்னா நல்ல ஒரு விழிப்புணர்வை நமக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நான் ஒரு தரிசனத்தை கண்டேன். அது வந்து 2017 பாருங்கள். அந்த 2017 நான் ஒரு சும்மா எப்படி சொல்கிறேன், ஊழியம் போயிட்டுருக்கு. ஆனாலும் ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு இப்போவும் எனக்கு கொஞ்சம் தான் தெரியும். அப்போ சுத்தமாக வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் தான் தெரியும்னு வச்சுக்கோங்க. அப்போது நான் விடிகாலையில் ஜெபிக்கிற பழக்கம் உண்டு எனக்கு. எனக்கு இருட்டாக இருக்கும்பொழுது தான் ஜெபிக்க ரொம்ப பிடிக்கும். வெளிச்சமாயிடுச்சுன்னா அது என்னவோ ஒரு மாதிரி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்போ நான் எழுந்து ரொம்ப ஜெபிச்சுட்டு என்ன பண்ணிட்டேன், படுத்துட்டு இப்படி கண்ணை திறந்து பார்த்த உடனே 27/7 அப்படின்னு ஃபுல்லாக ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு நெருப்பு கலரில் நான் பார்க்குறேன். நல்ல தரிசனம் பார்க்குறேன். நல்லா இப்போ ஒரு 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 5 அடி உயரத்தில் பார்க்குறேன். நான் படுத்துட்ருக்கேன், நான் மேலே பார்க்குறேன். எனக்கு ஐயோ 27/7ன்னு வருதே, இது என்னவோ ஏதோ தெரியலையேன்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு பயம். உடனே ஒரு அம்மா வந்தாங்க, சூசன் அம்மான்னு சொல்லி ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்ககிட்ட சொல்லிகிட்டே இருக்கா, அம்மா இந்த மாதிரி 27/7 நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட நான் சொல்கிறேன். சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் பயப்படாதம்மா, நம்ம ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ஒரு ஃபோன் வருது எனக்கு, மிஸ்டு கால் தான். நான் ஃபோனை போட்ட உடனே அப்போது அந்த அண்ணன் பேசினார். அந்த அண்ணன் பேர் டேவிட், அவர் வண்டலூர் ஜூவில் ஒர்க் பண்ணுறாரு. அம்மாவும் அங்கே ஒர்க் பண்ணாங்க. இது ஒரு பெரிய சாட்சி. அப்போ பாருங்கள், அந்த அண்ணன் என்ன பண்ணுறாரு, என்னம்மா ஊழியெல்லாம் செய்றியாமே, கற்பகம் பொண்ணு ஊழியம் செய்து, கற்பகம் பொண்ணு ஊழியம் செய்துன்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. வீட்டில் போய் ஒரு சாந்தின்றவங்க வீட்டில் போய் ஜெபிக்கிறீங்களாமே, அப்படி ஜெபிக்கும் பொழுது அங்கெல்லாம் ஆண்டவர் செய்கிறாராமே, அதை வந்து சாந்தியமாக சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படி. ஐயோ அப்படியேண்ணா சொன்னாங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்ண்ணா, ஆமாம் நான் ஊழியம் ஆண்டவர் கொடுத்துருக்காரு, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கேன். எனக்கு கொடுத்தது 16 ஊழியம், இது நடந்தது 17. அப்போ பாருங்க, அப்போது அவர் நான் வந்து சபை வச்சுருக்கம்மா, உனக்கு தெரியுமா? அப்படியாண்ணா எனக்கு தெரியாதுன்னு. சரி நீ ஒரு நாள் இந்த மாதத்தில் வரையா? ஆ சரி நான் வரேன். என்னைக்கு வரேன் நீங்களே சொல்லுங்கண்ணா. 27ஆம் தேதி வரையா அப்படின்னார். எனக்கு பயங்கர ஆச்சரியம் பிரியமானவர்களே. என்னுடைய ஜீவன் இந்த பூமியிலேருந்து போகிற வரைக்கும் என்னால் அதை மறக்கவே முடியாது. அப்படி ஒரு தரிசனம் அது. பாருங்கள், அன்னைக்கே அவர் சொல்கிறார், 27ஆம் தேதி வரையா அப்படின்னு சொல்லி. அப்போ போனேன். அந்த சபை ரொம்ப சின்ன சபையாக இருந்துச்சு பிரியமானவர்களே. அங்கே நான் போய் அந்த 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 நாளுக்காக நான் ரொம்ப ஜெபிச்சு போனேன். நான் யோபு 5ஆம் அதிகாரத்தில் தான் ஆண்டவர் கொடுத்தாரு. அதை கொண்டு போய் அங்கே சொல்லி சாட்சி சொல்லி அவங்களெல்லாம் மெத்தனமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் இந்த இடத்துல ரொம்ப ஆண்டவர் வந்து இரக்கமாக இருக்கிறாரு நீங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய சாட்சிகள்லாம் சொல்லி இந்த தரிசனத்தை சொல்லி இங்கே இந்த தரிசனத்தை காமிச்சு இங்கே வந்திருக்கேன், இந்த சபை விளையவே இருந்தது அப்படின்னு பிறகு நிறைய கூடி கூடி ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. பிரியமானவர்களை, வராதவர்கள் வந்தார்கள். அந்த அண்ணன் எழுந்து சாட்சி சொன்னார். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நம்மளை நடத்துகிறவர் அவர், நமக்கு ஒரு ஆபத்துனா சொல்லி கொடுக்கிறவர், நமக்கு ஒரு பலவீனனா அதை வந்து நம்ம முதல்ல ஜெபிக்க ஆண்டவர் கிருபை செய்கிறவராக இருக்கிறார். எவ்வளோ அழகாக எலிகு இந்த யோபுக்கு அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு பாருங்க பிரியமானவர்களே. உனக்கு வெளிப்படுத்தியிருப்பாரு, ஏன் அவர்கிட்ட போய் நீ வாதாடுகிற வழக்காடுகிறேன்னு சொல்லி அருமையாக பேசுகிறார். ஏன் இதெல்லாம்னா, இதோ தேவன் மனுஷனுடைய ஆத்துமாய் படுகுழிக்கு விலக்குகிறதற்கும் அவனை ஜீவனுள்ளோர் வெளிச்சத்திலே பிரகாசிப்பிக்கிறதற்கும்.
அவர் இவைகள் எல்லாம் அவனிடத்தில் பலமுறை நடப்பிக்கிறார், நிறைய வெளிப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, அவர் ரொம்ப நல்லவர். அவர் போல ஒரு கடவுள் உலகத்தில் இல்லை. பிரியமானவர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கர்த்தரிடத்திலே நீங்கள் ஆலோசனை கேளுங்க, அருமையாக உங்களுக்கு பதில் சொல்வார். உங்கள் குடும்பத்தை குறித்து, ஊழியத்தை குறித்து எது கேட்டாலும் அவர் பதில் சொல்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கேளுங்கள், கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். யோபுக்கு இரட்டிப்பான நன்மையை தந்தது போல உங்களுக்கும் தருவார். பிரியமானவர்களை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.